ஓம் சக்தி ஓம். அருளாளர்களே, அருள் சக்தி நிறைந்தவர்களே, ஆன்மீக பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு குழந்தைகளே, பேரளம் வெள்ளேரி தோப்பு தெருவில் எழுந்தருளிருக்கும் சமயபுரத்து மாரியம்மன் ஆலயத்தில் அன்னையின் அருள் சிறப்பு வீடியோ வெளியிட்டு உள்ளோம். அனைவரும் அருளை பார்த்து அருள் பெற்று பிறருக்கு பகிர்ந்தளிக்குமாறு அன்னையின் அருளோடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வீடியோவை முழுமையாக பார்க்குமாறு அன்னையின் அருளோடு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் சக்தி. ஓம் சக்தி ஓம். அம்மா சமயபுர மாரியம்மா, சக்தி உள்ள தேவியம்மா, மடல் வரைந்து உன்னை அழைக்கவில்லை அம்மா. அம்மா சமயபுர மாரியம்மா, மனம் வருந்தி அழைக்கின்றேன் மாரியம்மா. அம்மா சமயபுர மாரியம்மா, கண்ணுக்குள் உன்னை வைத்து அம்மா, கண்ணுக்குள் உன்னை வைத்து காணுகிறேன் பல காட்சி அம்மா. கண்ணுக்குள் உன்னை வைத்து காணுகிறேன் பல காட்சி அம்மா. கணப்பொழுதில் வந்தவளே, கணப்பொழுதில் வந்தவளே, காட்டுகிறாள் ஜோதி அம்மா. கணப்பொழுதில் வந்தவளே, காட்டுகிறாள் ஜோதி அம்மா. காணாமல் கண்டு விட்டேன் அம்மா, உன்னை காணாமல் கண்டு விட்டேன். கண்ணுக்குள்ளே நின்றவளே எங்க கண்ணபுர மாரியம்மா, கருணை புரியும் தாயே அம்மா, கருணை புரியும் தாயே அம்மா. மடல் வரைந்து அழைக்கவில்லை அம்மா, உன்னை மடல் வரைந்து அழைக்கவில்லை. மனம் நிறைந்து அழைக்கின்றேன் அம்மா, நான் மனம் நிறைந்து அழைக்கின்றேன் மாரியம்மா. எங்க சமயபுர சக்தி அம்மா, வீரசக்தி தாயம்மா, விரைந்து வந்து காத்திடம்மா. வீரசக்தி தாயம்மா, விரைந்து வந்து காத்திடம்மா. வெள்ளேரி தோப்புக்குள்ளே வந்தவளே எங்க சமயபுர தாயம்மா, எங்க சமயபுர மாரியம்மா. கண்ணுக்குள்ள உன்னை வைத்து அம்மா, கண்ணுக்குள்ள உன்னை வைத்து காட்சிகளும் காணுகின்றேன், பல காட்சிகளும் காணுகின்றேன். உன்னை எண்ணி நானும் அம்மா உருகிறேனே நெய்யா அம்மா. உன்னை எண்ணி நானும் அம்மா உருகிறனே நெய்யா அம்மா. உள்ளத்தில் உதித்தவளே உமையவளே சக்தி அம்மா. உள்ளத்தில் உதித்தவளே உமையவளே சக்தி அம்மா. மடல் போட்டு அழைக்கவில்லை அம்மா உன்னை மடல் போட்டு அழைக்கவில்லை அம்மா, மனம் நிறைந்து அழைத்தேன் அம்மா. உன்னை மனம் நிறைந்து அழைத்தேன் அம்மா. தென்னைக்கு தண்ணி இட்டேன் அம்மா, தேவி உன்னை மனதில் இட்டேன் அம்மா. தென்னைக்கு தண்ணி இட்டேன் தேவி உன்னை மனதில் இட்டேன். தேன்மொழியால் நான் உன்னை தேனாக சுவைக்கின்றேன் அம்மா. தேன்மொழியால் நானும் உன்னை, தேன்மொழியால் நானும் உன்னை தேனாக சுவைக்கின்றேன் அம்மா. அம்மா சமயபுர மாரியம்மா, அம்மா சமயபுர சக்தி அம்மா. மடல் போட்டு அழைக்கவில்லை அம்மா உன்னை மடல் போட்டு அழைக்கவில்லை, மனம் நிறைந்து அழைக்கின்றேனே மாரியம்மா.
ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.